Sponsor by Devakottai Sri Mahalakshmi Industry Sambirani Company. Co sponsored by Maha Arutperunjothi யாகம் நடைபெறும் நாள் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. இடம் ஏவிஎம்எம் மஹால், நந்தகோபாலன் செட்டியார் கடை பின்புறம், தேவகோட்டை. தளபதி விஜய் அவர்களின் முப்பத்து மூன்றாம் ஆண்டில் திரைப்படத்துறையில் அடியெடுத்து வைக்கும் நாளான நான்காம் தேதி புதன்கிழமை அன்று பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அண்ணா அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிவகங்கை வடக்கு மாவட்ட தலைவர் எம் ஜோசப் தங்கராஜ் அவர்களின் ஆலோசனைப்படி வெள்ளையன் ஊரணியில் அமைந்திருக்கும் வெற்றி விநாயகர் திருக்கோவிலில் சுவாமிக்கு மாலை அணிவித்தும் அர்ச்சனையில் செய்தும் தளபதியாரின் திரைப்பட பயணத்தில் மென்மேலும் வெற்றியடைய தேவகோட்டை நகர தலைமை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பொதுமக்களுடன் சாமி தரிசனம் செய்தனர். நகர தலைவர் ஏ சிவசங்கரன், செயலாளர் பி சரத்குமார் மற்றும் அப்துல் கபர்கான் கல்யாண் மற்றும் நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.